ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் திருமலை அவர்கள் தான். ஸோ டிஎஃபிசிக்கும் பெப்சிக்கும் பயங்கர சண்டை போயிட்டு இருக்கு, அதை பத்தி தான் நம்ம கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
ஸோ என்ன பிரச்சனை சார் பெப்சிக்கும் வந்து டிஎஃபிசிக்கும்?
இல்லை, பிரச்சனைன்னு ஒன்றும் கிடையாது. பிரச்சனை என்பது வந்து காலங்காலமாக சினிமாவில் இருக்குது. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் பெப்சி தொழிலாளர்கள் எல்லாம் இணைந்து சினிமா வந்து ரொம்ப சிறப்பாக தான் பல ஆண்டுகளாக வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. பட் வந்து இப்போ ஒரு குறை குறைந்த ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக பெரிய விரிசல் வந்துருச்சு. அந்த விரிசல் வந்து பல விதத்தில் அதை நம்ம எடுத்துக்கலாம். கடைசியாக கூட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழா ஒன்று நடந்தது. அந்த நூற்றாண்டு விழாவில் எல்லா சங்கங்களும் சேர்ந்து ஒரு சிறப்பான ஷோவெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். பிரம்மாண்டமான கலைஞருக்கு நூற்றாண்டு விழா. அவர் ஒரு பெரிய கலைஞர். முதலமைச்சரை கடந்து தமிழ் சினிமாவில் ஒரு எழுத்தாளராக வந்து ஒரு சரித்திரம் படைத்த கலைஞர். அவருக்கு ஒரு பாராட்டு விழா என்பது எல்லா கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, எல்லா சங்கங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடணும். அதில் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலந்துக்கிட்டாரு, டெப்டி முதலமைச்சர் கலந்துக்கிட்டாரு, கமலஹாசன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு, ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு, எல்லாரும் கலந்துக்கிட்டு ஒரு விழா நீங்கள் பார்த்துருப்பீங்க நடந்தது.
போன வருஷம் நடந்தது.
ஒரு அரசு விழா போல ஒரு சிலர் வந்து சித்தரிச்சிட்டாங்க. அது அரசு விழா கிடையாது, அது கலைஞருக்கான பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழான்றது எல்லாரும் கலைஞருக்கு பிடிச்ச எந்த கட்சியால் இருந்தாலும் அதை மீறி ஒரு எழுத்தாளர் தமிழ் சினிமாவில் பல படங்களை பராசக்தியுடைய வசனங்களை இன்னைக்கு பேசப்படுவதற்கு டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வரி. ஸோ அப்படி பாராட்டு விழா நடந்த சினிமாவுக்கு ஒரு எனக்குள்ளேயே ஒரு வருத்தம் இருக்கு. இப்படி சினிமாவிலிருந்து இன்னைக்கு வந்து ஒரு விநியோகஸ்தராக இருந்து ரெட்ஜின்னு ஒரு நிறுவனம் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து பெரிய நடிகராகி, அது மட்டும் அல்லாது இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கிறாரு udhayanidhi அப்படின்னும் போது, ஒரு சினிமாவில் வந்து ஒரு பத்து மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அவர் ஒரு நாள் கூட ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்கள் ஒரு எல்லா பெப்சி எல்லாரையும் கூப்பிடுங்க, எந்த சங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க, நான் வரேன், என்ன பிரச்சனை பேசணும்னு இது வரைக்கும் ஒரு அறிக்கையில கூட நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு அவர் நிற்கிறாருன்னா இந்த சினிமா தான். சினிமால இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி காது கொடுத்து கூட கேட்காம அது ஒன் சைட் சினிமாவை போல ஒரு சர்வாதிகாரம் நம்ம கிட்ட இருக்கு.
அந்த பெயரை, அவருடைய பெயரையும் டிஎம்கே பெயரையும் இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் முரளி அவர்கள் வந்து அதை பயன்படுத்தி இந்த பெப்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பிரிவினை வரத்துக்கு காரணமே இவர் ஒரே ஆள் தான்.
முரளி அவர்களுக்கு இதனால ஆதாயம் என்ன?
ஆதாயமே அவர் தானே தலைவர். ஒரு தலைவருடைய கடமை என்ன? தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு தாய் சங்கம். அந்த தாய் சங்கம் தான் இது வரைக்கும் நடந்த எந்த சங்கமும், விநியோக சங்கமா இருந்தாலும் சரி, திரையரங்கு இருந்தாலும் சரி, இன்னைக்கு நடப்பு சங்கம் இருக்கு, பெப்சி இருக்கு. பெப்சில வந்து எவ்வளோ சங்கங்கள் இருக்குல்ல, எவ்வளோ படைப்பாளிகள் இருக்காங்கல்ல, ப்ரொடியூசர் கவுன்சில் மட்டும் எல்லாம் இருக்காங்கல்ல, எல்லாம் இணைந்தது தான் தமிழ் சினிமா. அப்போ அதை வழி நடத்தக்கூடிய ஒரு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துடைய தலைவர் ஏன் இந்த விரிசலுக்கு அவர் இடம் கொடுத்திருக்காரு? அதுக்கு காரணம் யாரு?
நீங்க தான் சொல்லணும் காரணம் யாருன்னு.
இல்ல உங்களுக்கு தெரியுமே. என்ன தெரியணும்னா, ஒரு இவ்வளவு காலகட்டங்கள் ஐம்பது ஆண்டுகளை நம்ம கடந்து வர சினிமால இப்போ பெப்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு ஒரு பெப்சி வந்து அறிக்கை விடுறாங்கன்னா, அந்த அறிக்கை விடுற அளவுக்கு அவங்க பேசப்படுவதற்கான காரணம் முழுக்க முழுக்க முரளிதான். அவர் சரியா ஒரு தலைவராக செயல்பட்டார்னா, சங்கத்துல உட்கார்ந்து பல மாதங்கள் மீட்டிங் பண்ணிட்டோம். அது வருத்தம், எனக்கு பயங்கரமான வருத்தங்கள் இருந்து பொதுவெளியில எல்லாம் பேசக்கூடாது, வேண்டாம், நம்மளுடைய மாண்பு கெட்டுக்கூடாதுன்றதுக்காக சங்கத்தினுடைய மாண்பு கெட்டக்கூடாதுன்னு பல முறை ஒரு ஒரு சாதாரண உறுப்பினரா இல்லை, சங்கத்துல வெற்றி பெற்று நான் ஒரு செயற்குழு உறுப்பினர், எல்லா உறுப்பினரும் சேர்ந்து ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ இவர் இந்த நிர்வாகத்தில் பல முறை பல ஆண்டுகள் போராடி இந்த சங்கத்துல இப்போ முதல் முறையா இருபத்தி மூணு இருபத்தி ஆறு தேர்தல், ரெண்டு வருஷம் இந்த தேர்தலை பைலால மூணு வருஷமா மாத்திட்டார். அந்த பைலாவில மாத்தி கொடுத்த சட்டத்துறை ஐஜியும் சரி, இருக்கக்கூடிய ராயபுரத்துல இருக்கக்கூடிய பதிவுத்துறை அதிகாரம் சரி, இரண்டு ஆண்டு இருக்கக்கூடிய பதவியை மூன்று ஆண்டை மாத்துறாங்க, பைலாவை மாத்துறாங்க. அது கலைஞருடைய அரங்கத்துல வந்து நூ இது பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுல வந்து அறிக்கை விட்டுட்டு அவங்களே மாத்திட்டு போயிடுறாங்க. அதை உறுப்பினர்கிட்ட யாருக்கிட்டுமே கலந்து ஆலோசிக்கல, மூணு வருஷமா மாத்துறாங்க. மூணு வருஷமா அதை எப்படி மாத்துறாங்கன்னா,
நீங்க ஸ்ட்ரைக் பண்ணி வேண்டாம்னு சொல்லியிருக்கலாமே உறுப்பினர்.
ஸ்ட்ரைக் அங்கேயே நேரடியா இருக்கு, எவ்வளவு யூடியூப்லாம் வந்திருக்கு, சேனல்ல வந்திருக்கு. அதை எதிர்த்து பொதுக்குழுவுல இது தவறுன்னு எஸ்ஏசி அவர்கள் வந்து ஸ்டேஜில் பொதுக்குழுவிலே சொல்லிட்டு போறாரு. பொதுக்குழுல வந்து மிஞ்சி மிஞ்சி போனா முந்நூறு பேர் கூட வரல, ஆயிரத்தி அறுநூறு பேர் நிரந்தர உறுப்பினர்ல இவங்களே முடிவு பண்ணி பைலாவை ஓகே பண்றாங்க. அது தவறு அப்படின்னு அங்கேயே எஸ்ஏசி அவர்கள் மைக்கில் சொல்லிட்டு வெளியே போறாரு. அதே மைக்கில் ஜெயா டிவில வந்தது, புதிய தலைமுறையில் வந்தது, எல்லாத்துலயும் வந்து அதே கலைஞருடைய அரங்கத்துல வந்து நானும் அங்க பேட்டி கொடுத்துருக்கேன். அந்த பேட்டியிலேயே சொல்லியிருக்கோம், இது தவறான ஒரு பதிவு. அப்படி ஒரு பைலா மாத்தக்கூடிய விஷயங்கள் இருந்தால் ஒட்டுமொத்த பொதுக்குழு நடக்கும்போது எல்லா உறுப்பினர்கிட்ட கேட்டு இந்த பைலா ரெண்டு வருஷம் இருக்க தேர்தலை மூணு வருஷமா மாத்திரமே, அந்த மூணு வருஷம் மாத்தினாலும் பரவாயில்ல, அதுல ஒரு சதி சதினா இன்னைக்கு மீடியா வந்து ஒவ்வொரு நாளைக்கு நாலு பிரஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு டிவில இருந்து கூட இந்த பைலா பத்தி இது வரைக்கும் ஏன் மாத்திருக்கீங்கன்னு ஒரு கொஸ்டின் ஒரு நிர்வாகத்துல இது வரைக்கும் கேட்கல. அப்ப பத்திரிகையுடைய கண்ணு கூட மூடி இருக்கு, டிவியுடைய மீடியாவுடைய கண்ணு மூடி இருக்கு. மூணு வருஷம் மாத்தின பைலால புத்தகத்துல புதியவரா நான் உறுப்பினர் ஆயிட்டேன், நான் சந்தா கட்டினேன், நான் மெம்பர் ஆயிருக்கேன், ஒரு படம் எடுத்து சென்சார் பண்ணி இருக்கக்கூடிய எனக்கு நிற்கக்கூடிய இந்த சுதந்திர நாட்டுல எனக்கு தகுதி உண்டு தலைவரா நிக்கிறது. இத்தனை ஆண்டுகள் யார் வேணா தலைவரா நின்னு இவர் வந்த உடனே ரெண்டு முறை செயற்குழுவுல ஜெயிச்சு புறப்பட்டு தான் தலைவராகணும் பைலாவை மாத்துறாரு. இவர் இந்த சங்கமே என்னன்னு தெரியாத ஒரு ஆளு. இது வரைக்கும் அவர் ரெண்டு வருஷம் சங்கத்திலே இல்லை, எந்த பதிவிலுமே இல்லை. முதல் முறையா தலைவர் ஆக்குறாங்க. டிஎம்கே பேர் சொல்லி தான் அவர் ஆக்குறாரு. அதுக்கு என்ன ஆக்குறாங்க? சரி, உறுப்பினர்களுக்கு ஒரு அரசாங்கம் நடக்கும்போது அந்த அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு நம்ம செயல்பட்டோம்னா உறுப்பினர்களுக்கும் சங்கத்துக்கும் பாதுகாப்பா இருக்கின்றதுக்கு தான் ஒருத்தர் தேர்ந்தெடுப்போம். அப்போ அப்படி வரும்போது பதவி பத்தியே தெரியாத முரளி அவர்கள் முதல் முறையா ரெண்டு வருஷம் கொரோனான்னு சொல்லி எந்த உறுப்பினர்களுக்கு எந்த ஒரு நல்லதே நடக்காம ரெண்டு வருஷம் அரசாங்க பேர் சொல்லி ஓட்டார். திரும்ப பைலா பொதுக்குழு கூட்டி பைலாவை மாத்தி மூணு வருஷம் ஆக்கி இன்னொரு டைம் தேர்தலில் நிற்கிறார். அப்படி தேர்தலில் நின்று வந்து திரும்ப செஞ்சாங்களா? எதுவுமே செய்யல.
ஓட்டிங் ரைட்ஸ் உங்ககிட்ட இருந்தது இல்ல, நீங்க வந்து ஓட் போடாம இருந்திருக்கலாமே. அவர் வேண்டாம்னா தேர்தல்ல அவர் நிக்கிறாருன்னு சொன்னீங்க.
யாரு ஓட்டு போட்டாங்களா?
சோ
ஓட்டு போட்ட பிற்பாடு தானே அவர் செய்ய மாட்டாரு. தேர்தலில் யார் போடணும்? உறுப்பினர்கள் போடணும். உறுப்பினர் எதை நம்பி போடுறாங்க?
அதான் மொத கோவிட் டைம்லயே செய்யலன்னா ரெண்டாவது டைம் ஏன் ஏன் போட்டீங்க?
செய்வாங்கன்ற நம்பிக்கையில போடுறாங்க. செய்யல. அந்த அந்த டைம்ல நான் சொல்றேன், எங்களால எதுவுமே செய்ய முடியல, எந்த இது படங்களும் ரிலீஸ் பண்ண முடியல, இந்த ஒரு முறை கொடுங்க, அரசாங்கத்தை பேசி நாங்க மானியம் வாங்கி கொடுத்துருவோம், அரசாங்க சப்போர்ட் இருக்கு அப்படின்னால அந்த பெரும்பாலான உறுப்பினர்கள் போடுறாங்க. என்ன போடுறாங்க? எதிர்த்து நின்ன மன்னன் வந்து தலைவருக்கு நிற்கிறாரு, வெறும் ஒரு அறுபது ஓட்டுல தான் தோக்குறாரு. அப்ப அந்த ஜெயிச்சு வந்த பிற்பாடு அந்த நிர்வாகத்துல நானும் ஜெயிச்சு இருக்கும் போது அங்க எடுக்கிற ஸ்டெப்பு இருபத்தி நாலு மாசங்கள் வந்து செயற்குழு நடக்குது. ஒரு செயற்குழு பைலா பிரகாரம் மாதம் கடைசியில செயற்குழு கூட்டணும். அது எந்த ஒரு நிர்வாகமா இருந்தாலும் சரி கூட்டுறதே கிடையாது. வருஷத்துல கம்பல்சரியா ஒரு பொதுக்குழு போடணும். பைலா பிரகாரம் பொதுக்குழு நடத்தணும். இது வரைக்கும் ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் பொதுக்குழுவே நடத்தாத ஒரு நிர்வாகம் இது இருக்குதுன்னா முரளி விஷால் வந்து பொதுக்குழு நடத்தல, விஷால் நிர்வாகம் வந்து சரியில்லைன்னு டி நகர்ல ஆபீஸ் போட்டாங்கன்னு டி நகர் ஆபீஸை பூட்டிட்டு கோர்ட்டுக்கு போய் விஷால் வந்து சங்கத்துக்கே வராம பண்ணவங்க தான் இவங்கெல்லாம். ஆனா அந்த விஷால் போடல பொதுக்குழு நடத்தணும்னு இவ்வளவு பேர் கூடின கூட்டம் இப்போ டிஎம்கே பேரை வச்சுக்கிட்டு இவர் வந்து சதி வேலை மட்டும்தான் பண்றாரு. அரசாங்கத்துடைய பெயரையும் udhayanidhi பெயரையும் தவறா பயன்படுத்துறாரு தவிர சங்கத்துக்கு எதுவுமே செய்யல. இத பத்திரிகை துறை வந்து ஏன் உள்ள வரல? பைலா பிரகாரம் ஏன் பொதுக்குழு பைலா இருக்குல்ல, டெய்லியும் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது, டெய்லியும் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது, டெய்லி யாருமே இது வரைக்கும் காது கொடுத்து கேட்கல. அந்த பிரச்சனைகள்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு பெப்சியோடவும் தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு துருவமா நிக்குது.
இப்போ சங்கத்துக்குள்ள ஒரு பிரச்சனைனா அவங்களே தான் வந்து தீர்த்துப்பாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. எந்த நிலைமையில இத கோர்ட்டுக்கு தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு போனீங்க?
இல்ல அதுல கூட ஒரு சூழ்ச்சி தான். தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க, பெப்சியோட ஒன்று ஒண்ணு நாங்க சுதந்திரமா பண்ண முடியல ஒரு கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க. பண்றதே தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளர் சங்கம் என்பது ஒட்டுமொத்த உறுப்பினர் சேர்ந்த சங்கம். ஒரு நாலு பேர் உட்காந்து முடிவு எடுத்து கோர்ட்டு. இப்ப கோர்ட்டுக்கு எடுத்தோன்னா கோர்ட்டுக்கு என்ன பண்ணுவோம், பெப்சியில இருந்து அகைன் கோர்ட்டுக்கு அவங்க போகணும். அவங்க போன உடனே நாங்க யாரையும் தடுக்கல, சுதந்திரமா வேலை செய்யறோம், நாங்க யாரோட வேணா சேலம் வேலை செய்யறோம் அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, இப்ப அரசு ஒரு மீட்டிங் நடக்குது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மந்திரி அவர்கள், செய்தித்துறை மந்திரி அவர்கள், சாமிநாதன் அவர்கள் ஒரு அழைப்பு விடுக்கிறார். அந்த அழைப்பு யாருக்கு கொடுக்கணும்? என்டையர் தமிழ் திரைப்பட துறைக்கு விடுக்கணும். என்டையர் தமிழ் திரைப்பட துறையை கூப்பிட்டு மொத்த பெப்சி கூப்பிடுங்க, தயாரிப்பாளர்கள் ஒரு சங்கம் கிடையாதுல, பல சங்கங்கள் இருக்கு. இந்த பக்கம் கில்டு இருக்கு, இந்த பக்கம் நடப்பு சங்கம் இருக்கு, இந்த பக்கம் சின்ன திரை சங்கம் போல ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க, கில்டு சங்கம் போல ஒன்னு டிஜிட்டல் சங்கம் இருக்கு. இவ்வளவு சங்கங்கள் இருக்கும்போது அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மொத்த பேர் கூப்பிட்டாங்களா? யாருமே கூப்பிடல. திரும்ப அந்த டிஎம்கேல இருந்து ஒரு அஞ்சு பேர், நீங்க எல்லாமே சோசியல் மீடியா தட்டி பாருங்க, ஒரு அஞ்சு பேர், பெப்சில இருந்து ஒரு அஞ்சாறு பேர், இப்படி உட்கார்ந்து பண்ணா இங்க நடக்கக்கூடிய சதிகள், தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுற சதிகள் மந்திரியுடைய காதுக்கு எப்படி போகும்? அவர் இதை பத்தியே கேட்கல. உங்க ரெண்டு பேர் பிரச்சனைன்னு கேட்டு போறாரு. கோர்ட்டை வந்து உடனடியா வந்து இதுல தலையிட்டு கோவிந்தராஜ் என்று ஒரு நீதிபதியை நியமிக்கிறாங்க. நேற்று அறிக்கை வருது.
இப்போ அவருக்கு வந்து டிஎம்கே பேக்கப் இருக்கு, udhayanidhi யும் அவருக்காக மௌனம் சாதிக்கிறாரு. ஆனா இவர் வந்து தப்பா udhayanidhi யோட பேரை வந்து யூஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க வந்து சொல்றீங்க. எந்த வகையில?
ஸ்ட்ரெயிட்டா தானே சொல்றோம், அவருக்கு தெரியும் இல்ல. இப்ப எல்லாரும் என்ன இருக்காங்க, சரி கட்சியோடு இருக்காங்க, சரி இப்ப ஏதோ கட்சிக்கு வந்து கெட்ட பேர் வந்துடக்கூடாது, கெட்ட பேர் ஏன் வருது, நீதிமன்றத்துக்கு போயிடுச்சுல.
பேரை தப்பா யூஸ்.
இப்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமால பெப்சின்ற இது வந்து தொழிலாளர்கள் வந்து எவ்வளவு லட்சக்கணக்கில் இருக்காங்க. இவ்வளவு கோர்ட்டுக்கு போற அளவுக்கு என்னன்னு கூப்பிட்டு கூட இந்த ரெண்டரை வருஷத்துல பேசலையே. இதே கலைஞர் நூற்றாண்டு நூறாண்டு விழா வந்து சிறப்பா கொண்டாட போறது, இதே பெப்சி தொழிலாளர்கள் வேலை செஞ்சவங்க தானே. ஒட்டுமொத்த பெப்சி வேலை செஞ்சு ஒரு பிரம்மாண்ட ஒரு விழா நடந்தது இல்ல, தலைவர் என்ற பேரு தானே வச்சுக்கிட்டாரு. அதுக்கு கூட இது வரைக்கும் பத்து கோடி ரூபாய் வந்திருக்கு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு. ஒரு நிர்வாகியா ஜெயிச்சிருக்கிறேன், பல முறை கேள்வி கேட்டுட்டேன், இது வரைக்கும் கணக்கு வழக்கே கிடையாது, வித்த அறிக்கை கூட இல்லை. சரி, முப்பத்தி மூணு பேர் கொண்ட ஒரு கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டியில் இருக்கிற தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், இசி மெம்பர்ஸ் இருக்காங்க, யாருக்குமே தெரியாது. ஒரு அஞ்சாறு பேர் மட்டும் மூடி மறைச்சு மூடிச்சு மறைச்சு இதெல்லாம் இன்கம் டேக்ஸ் கூட நான் வந்து கம்ப்ளைண்டா போடலான்னு பார்த்தேன். ஐடிக்கும் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ இது போல நூ விழா கொண்டாடி இருக்கோம், அந்த விழாவுடைய கணக்கு வழக்கு கூட கொடுக்கலன்னு. இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இது எதுவுமே நடக்கலன்னு நம்மளுடைய ஐஜிக்கும் பத்திரப்பதிவுத்துறைக்கும் கம்ப்ளைண்டா போட்டிருக்கோம் காப்பி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன்ல. இது போல வந்து சங்கத்தினுடைய பதிவேட்டில் பொதுக்குழுவே நடத்தலை, வரவு செலவு கணக்குகள் ஆண்டுக்கு தாக்கல் பண்ணுவது ஒரு சங்கத்தினுடைய கடமை. இந்த சங்கத்தினுடைய கணக்கு வரவு தாக்கல் பண்ணா உடனே என்ன பண்ணணும், பத்திர பதிவாளர் ஐஜி அவர்கள் உடனே கடிதம் போடணும், கூப்பிட்டு பேசணும். எதுவுமே கிடையாது. இங்க என்ன கடிதம் கொடுத்தா என்ன பண்ணுவோம், அரசாங்க பேர் வச்சுட்டு அவங்களும் அமைதியா இருப்பாங்க.
இப்போ பெப்சி பாத்தீங்க அப்படின்னா அதிக கூலி வந்து தரணும் அப்படின்ற மாதிரி முறையிட்டோம்னு சொன்னாங்க. அத தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் தரமாட்டேன்ற மாதிரி சொல்றீங்க?
இல்ல இல்ல அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. தயாரிப்பு பெப்சியுடைய உரிமை தொழிலாளர்கள் வந்து சம்பளம் கேட்கறது தப்பே இல்லை. இங்க ஒரு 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 விஷயம் தெரிய மாட்டேங்குது, பெப்சி தொழிலாளர்கள் சம்பளம் அதிகம் அதிகமா அது கிடையவே கிடையாது. அதுல வந்து பாவம் நிறைய துறைகள் இருக்கு. ஒரு டைரக்டர் வெற்றி பெற்றால் இன்னைக்கு பல்லாயிரம் கோடி கேட்கிறாங்க. பத்து கோடி, இருபது கோடி, ஐம்பது கோடி வாங்குற டைரக்டர்லாம் வந்துட்டாங்க. வெற்றி பெற்ற உடனே ஒரு நடிகர் பெரிய வெற்றினா இருநூறு கோடி ஆயிடுச்சு. இப்போ விஜய், அஜித், விக்ரம் சார், இப்படி பாத்தீங்கன்னா தனுஷ், இந்த பக்கம் சிம்பு, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரஜினி சார், சம்பளம் நிர்ணயிக்கப்படாது. இதுதான் பெரிய தொகை. அந்த படம் ஓடிச்சானா அந்த ப்ரொடியூசர் தப்பிச்சாங்க, இல்ல அப்படின்னா மொத்தமே ரோட்டுக்கு வந்துடுறாங்க. பெரும்பாலான பணத்தை இங்கு அனுபவிப்பது நடிகர்களும் பெரிய இயக்குநர்கள் தான். அது கீழே தொழிலாளர்கள்லாம் பாவம். இன்னைக்கு நம்ம இறங்கி போய் ஒரு கேப் பிடிச்சிட்டு போயிட்டு வந்தா கூட ஒரு எட்நூறு ரூபாய் வாங்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. டிரைவர்ஸ்க்கும் சரி, டெய்லி வேலை செய்யறவங்களுக்குலாம் அப்படிலாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிகர்கள் வருவாங்க, சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் பார்ப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தான், ஃபுல் டே இருந்தாவே. அதே மாடலிங் வந்தாங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது அது அது வந்து இங்க பெப்சில அதிகமாக வாங்குறான்ற ஒரு பாய கிம்பத்தை பொதுமக்களுக்கு தெரியுது. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
ஸோ இதை வந்து நீங்க சொல்லிட்டீங்க. அடுத்ததா வந்து எம்ஓயு, அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்ல போட்டது, காலாவதி ஆகிருச்சு, அதுக்கப்புறம் இவங்க எதுவுமே ஒப்பந்தத்துக்கு வரல அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்க பதில்?
இல்ல, அது உண்மைதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தொடர்ந்து இருபத்தி மூணு பதவிக்கு நாங்க வந்த பிற்பாடு இந்த நிர்வாகத்தில் உட்கார்ந்து ஒரு பதினஞ்சு மீட்டிங்கு பெப்சியோட வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடந்தது. பேச்சுவார்த்தை நடந்து ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி பர்சன்ட் எல்லாம் கிளியர் ஆகி பேச்சு சம்பள பேச்சுவார்த்தை முடிச்சு ஒவ்வொன்றா நோட்டில் ரெண்டு சங்கங்களும் இணைந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுப்போம். அந்த ஒப்பந்தங்கள் நிறைவு பெறக்கூடிய இது எல்லாமே வந்துடுச்சு. ஒரு இருபது பர்சன்ட் இது நிறைவு பெறல. அது நிறைவு பெறாததுக்கு காரணமும் முழுக்க முழுக்க தலைவர் முரளி அவர்கள் வரல. ஒரு தலைவரை தூக்கி போட்டு தக்கன செயலாளர்கள் வரும்போது அடுத்து பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு அங்க ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்கல்ல சப்போர்ட் ஆளுங்க. இப்படியே வந்து விரிசல் வந்த உடனே பெப்சி வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. உங்களை நம்பி நம்பி இருக்கிறோம், நீங்க எதுவுமே பண்ண முடியல. இந்த பக்கம் நடப்பு சங்கம். அப்ப எங்களுக்கு யாரு வந்து வந்தாலும் நாங்க எல்லாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். உங்களோட ஒர்க் பண்ற கண்டிஷனுக்கு அவங்க போனதுக்கு காரணமே தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் முரளி அவர்கள் அங்க உட்கார்ந்து பேசியிருந்தாருன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இன்னொரு விரிசல் பெருசா வர்றதுக்கு காரணம், கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பத்து கோடி ரூபாய் வரவு செலவு வந்திருக்கூடிய கணக்குல ஒட்டுமொத்த பெப்சி தொழிலாளர்கள் வேலை செஞ்சாங்க. அதுல வந்து மூணு கோடி ரூபாய்க்கு மேல பெப்சி தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று அவங்க நூறு பேரோட சங்கத்துக்கு வராங்க. அப்ப ஒரு உறுப்பினரா ஜெயிச்சு இருக்கும் போது நாங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்கோம், எங்களுக்கே அது தெரியலன்னும் போது உட்கார்ந்து அவங்க சால்வ் பண்ணி தீபாவளி முடிஞ்ச உடனே தரேன்னு சொல்லி அனுப்புறோம். அப்பதான் இந்த விஷயமே எங்க தயாரிப்பாளர்களுக்கே தெரிய வருது. அதுக்கும் காரணம் ஒரே ஆளு முரளி தான், வேற யாருமே இல்லை.
முரளி மேல நீங்க இவ்ளோ வந்து சொல்றீங்க. சோ இந்த விரிசல் வந்து இந்த மாதிரி சண்டை நடக்கிறப்போ முரளி அவர்கள் வந்து என்ன பண்றாரு? அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கு?
ஒரு ஒரு கட்டமே இல்லை. பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேரை வச்சுக்கிறாரு ஈசி மெம்பரை. இப்ப ஈசியில் இருக்கும்ல இருபத்தி ஏழு பேர் இருக்கும். அவங்க எல்லாரும் ஒன்றா இணை மாட்டாங்க. அதுல ஒரு பத்து பேர் டிஎம்கே போர்வையில வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அரசாங்க பேர் எதுக்கு எடுத்தாலும் அரசாங்க பேரை இருக்கு. ஒரு பத்து பேர் தான் நாங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம் சங்கத்துல, பெரிய ப்ரொடியூசர் எல்லாம் சேர்த்து இவ்வளவு தவறுகள் நடக்குது என்ன இருக்கும்போது சரி சங்கத்தினுடைய மாண்பு கெட்டக்கூடாதுன்னு நானே ஒரு பத்து மாசம் அமைதியா இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பொது வழியில வந்து பேச ஆரம்பிச்சேன். ரெண்டு சோகாஸ் நோட்டீஸ் எனக்கு அமிச்சாங்க. ஒரு சோகாஸ் நோட்டீஸ் பதில் கொடுத்தேன், திரும்ப அமைதியானாங்க. இப்போ ஒரு நோட்டீஸ் கேட்டாங்க, விளக்கம் கொடுத்தேன். நீங்க எதுவுமே செயல்படுறதுக்காக இந்த பதவியே எனக்கு தேவைன்னு சொல்லி பதவியை ராஜினாமா பண்ணேன். அதுக்கப்புறமா நான் நல்லது பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல. அவருடைய தவறை திருத்திக் கொள்வதற்கு அவர் ரெடியா இல்லை. இந்த டைம் ஓட்டி அரசாங்க பேரை பயன்படுத்தி இன்னொரு ஆறு ஏழு மாசம் ஓட்டலான்னு பாக்குறாரு. ரெண்டு செயலாளர் இருக்காரு, ராதாகிருஷ்ணன் இருக்காரு, கதிரேசன் இருக்காரு. அவங்களுடைய ரெண்டு செயலாளர்களும் அங்க எதிர்த்து பிரச்சனை வரும்போது, சார் ஒரு அடுத்த மாசம் முடிச்சிருவோம் சார், ஈஸியில பேசலாம் சார், திரும்ப ஒரு மூணு மாசம் கேப். என்னுடைய இது வரைக்கும் சினிமால இருக்கும், ஒரு சங்கத்துல தொடர்ந்து மூணு மாதங்கள் ஈஸியே போடாத ஒரு சங்கம் இருக்குன்னா இதுதான். அவங்க அப்பா வந்து தலைவரா இருந்தார் ராமநாராயணன் சார். எல்லா சங்கங்களும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரா இருந்தார். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் சிம்பிளா சொல்லணும்னா, அந்த பக்கம் வந்து நடப்பு விநியோக சங்கம்னு ஒண்ணு இருக்கு, திரு அருள்பதி அவர்கள் இருக்கார். அவருடைய சங்கத்துல வந்து எதனா ப்ராப்ளம்னா அவர் கரெக்டா தெளிவா அவங்க சங்கத்தினுடைய உறுப்பினரை பாதுகாக்கிறார் நேர்மையான முறையில. அதே போல பெப்சியுடைய தலைவர், இயக்குநர் சங்கத்தினுடைய தலைவராக அண்ணன் செல்வமணி பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல வச்சாலும் ஒரு தலைவனா தன் உறுப்பினரை காப்பாத்துக்கு அவர் எடுக்கிற முடிவை தெளிவா இருக்கார். இந்த தயாரிப்பாளர் சங்கம் ஏன் அமைதி இருக்கு? இவ்வளவு திரையரங்கு நடத்துற திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய பதவி எது இருக்கோ, என்ன விஷயங்கள் நல்லது கெட்டது, அரசாங்கத்தை கூட நம்மளுக்கு வந்து ஆபத்துகள் இருந்தாலும் ஒரு வீடியோவா பதிவு பண்ணி பொது வெளியில போடுறாரு. இவர் சங்கத்துக்கே வர மாட்டாரு.
சோ இப்ப தலைவர் மேல இவ்வளவு பிரச்சனைனா உறுப்பினர்லாம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
உறுப்பினர் ஒண்ணும் நடவடிக்கை இல்லை, வரவே மாட்டாங்க. பாதி உறுப்பினர் வரதே இல்லை. அவங்கள பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, இது எதுவுமே நடக்கலன்னு சொல்லி. அதுல அதான் சொல்றேன், பைலாவிலேயே பல குளறுபடிகள். அந்த பைலா மாற்றத்திலேயே ஒரு பைலா எப்படி இருக்கணும், ரெண்டு முறை ஈசியில் இருந்தாதான் தலைவரா நிக்க முடியும்னு சொன்னீங்க. ஓகே, ஒரு அனுபவம் வேணும். அனுபவமே இல்லாத ஒரு தலைவர் தான் நீங்க டிஎம்கே பேர் சொல்லி உட்கார வச்சுக்க முரளி. எந்த பதவியும் இல்லையே, எந்த சங்கத்திலுமே இல்லையே. அப்பா பேரையும் அரசு பேரையும் பயன்படுத்தி தான் நான் தலைவராக்குனீங்க. அப்ப நீங்க பைலா பார்க்கும்போது எனக்கே தகுதி இல்லையே, நான் எப்படி பைலா மாத்தணும்னு ஒரு மனிதன் உண்மையான மனிதனா யோசிப்பாங்களா இல்லையா? நான் ஒரு தலைவரா நிக்கிறேன், எனக்கு தகுதி இருக்குதானே நான் பார்க்கணும்ல. தேர்தல் களத்துல வந்து போட்டி போடணும், இல்ல தேர்தலில் வந்து எதிர்த்து நிக்கணும், இல்ல எதிர்கட்சியவனா இருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு தலைவரா உட்கார வச்சு, தகுதியே இல்லாத ஒரு தலைவரை உட்கார வச்சதுனால ஒட்டுமொத்த சினிமா வழிகடத்தக்கூடிய திரைப்படத்துறை இன்னைக்கு வந்து கேள்விக்குரிய நீதிமன்றத்துல போய் நிக்குது. இதை விட அவமானம் என்ன இருக்கு?
இப்போ ஒரு சொல்யூஷன் வரலன்னா நீங்க கோர்ட்டுக்கே வந்து போறீங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு போனதை பெரிய அவமானம்னு ஏன் கருதுறீங்க?
court டுக்கு யார் போகணும்? யாரு கேட்டு கோர்ட்டுக்கு போறாங்க? பொதுக்குழுவே நடத்தல, செயற்குழுவே நடத்தல. ஒரு செயலாளர் வந்து மூணு மாசம் லீவ் போட்டு போயிடுறாரு, எதுவுமே நடக்கல அப்படின்னு லீவ் போட்டு போயிடுறாரு. அவரும் மன உளைச்சல் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் பார்த்தாரு, எதுவுமே நடக்கல, எது எந்த முடிவு எடுத்தாலும் நடக்கல. கோர்ட்டுக்கு எதுக்கு போகணும்?
ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு சொல்யூஷன்
பிரச்சனை என்ன பிரச்சனை? யாரோட பிரச்சனை?
தலைவனோட தான் இருக்கு.
தலைவர் தான் பிரச்சனை. அப்ப உறுப்பினர் கூடணும். பெப்சி நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்களா? ஒரு பொதுக்குழு கூட்டணும், மொத்த உறுப்பினரை கூப்பிடணும். பெப்சி நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு உறுப்பினர்கிட்ட தானே கேட்கணும்.
ஆனா அவங்க தானே ஃபர்ஸ்ட் கோர்ட்ல போய் இது கொடுத்தாங்க.
இல்ல இல்ல இல்ல, தயாரிப்பாளர் சங்கம் கொடுத்ததுக்கு அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. நாங்க யார் வரணும்னா கூட எங்களோட யார் வராங்களோ எல்லாரும் கூட வேலை செய்வோம், நாங்க யாரையும் தடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
சோ இதுக்கு நடுவுல ரெண்டு சங்கங்கள் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டிஎஃப்ஏபிஏ ஒண்ணு, இன்னொன்னு வந்து டிடிடிஎஸ் ஒண்ணு. சோ இந்த ரெண்டு சங்கங்களுக்கும் ஒரு சைடு வந்து பெப்சி ஒரு சங்கத்துக்கும் வந்து TFPC வந்து இன்னொரு சங்கத்துக்கும் வந்து நின்னுக்கிறாங்க. இவங்க யார் யாரையோ சேர்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அலிகேஷன்லாம் இருக்கே.
ஒன்னும் அலிகேஷன் கிடையாது. இந்த தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒண்ணு பிரிஞ்சாங்க. அந்த பிரியக்கூடிய காலம் எப்ப வந்ததுன்னா கொரோனாக்கு முன்னாடி. இந்த சங்கத்துல கரண்ட்ல படம் எடுத்துட்டு இருக்காங்களே நிறைய பேர், அவங்களுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல பாதுகாப்பு இல்லை. தொழில் ரீதியா எல்லாருமே நிறைய பேர் படம் எடுக்காதவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் டிஸ்டர்ப் பண்றாங்க. தேர்தல் நேரத்துல பணம் கொடுத்துட்டு, ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு ஜெயிச்சு வந்து படம் பண்ற ப்ரொடியூசர்ல டிஸ்டர்ப் பண்றாங்க, ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு ஒரு இஷ்யூ வருது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு நூறு பேர் படம் பண்ணிட்டு இருக்க கரண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா சேரணும்னு சொல்லி அது ஒரு சர்வாதிகாரம் பண்ணி பாரதிராஜாவை தலைவரா நியமிச்சிட்டோம்னா இந்த சங்கம் பாதுகாப்பாருன்னு பாரதிராஜா தலைமையில ஒரு நாற்பது பேர் சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம். அந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தனியா போய் அவங்க வேலையை பார்க்கும்போது தயாரிப்பாளர் சங்கம் தெளிவா இருந்தா நம்ம ஏன் வந்து பாதிக்கப்பட போறோம்? நான் வீரமானவன், நான் தெளிவா படம் எடுத்துருக்கேன், எனக்கு தெளிவான தொழில் தெரியும், நான் நேர்மையா இருக்கிறேன், நான் எதுக்கு இன்னொரு ஆளுக்கு பயப்படணும்? இந்த சங்கம் ஏன் போகுது? நம்மளோடு இருந்தவங்க நம்மளுடைய அண்ணன் தம்பிங்க, நம்மளுடைய அப்பாங்க, நம்மளுடைய வழிகாட்டிங்க, நம்மளுடைய குரு, அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு என்னங்க பிரச்சனை, நம்ம ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சேர்ந்து பேசி பல மீட்டிங்கை இதே பெப்சியோட ரெண்டரை வருஷம் உட்காந்து அவங்களையும் சேர்த்து தயாரிப்பாளர் சங்கத்துல மீட்டிங் போட்டது இதே முரளி தான் பதவியை தக்க வச்சுக்கிது. அதே கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அவங்கள கூப்பிட்டு அதே ஸ்டேஜ் ஏற்றி நடப்பு சங்கத்தை பேரு போட்டு நூற்றாண்டு விழா கொண்டாடுனதும் இதே தலைவர் தான். இப்ப ஏன் அதை குறை சொல்றீங்க? பிரிவினையை உருவாக்குறது பெப்சியோட பிரச்சனைக்கு காரணம் திரு முரளி அவர்கள், நடப்பு சங்கத்தோட பிரச்சனை காரணம் திரு முரளி அவர்கள். அதுக்கு ஒரு காலகட்டத்துல அவர் வந்து பதவி ஓட்டுறதுக்காக ஒரு செயலாளர் கதிரேசனை பயன்படுத்திட்டார். ஒரு வருஷம் பிரச்சனை வரும்போது அவர் வச்சுக்கிட்டு ஓட்டிடுறது, சைன் பண்றது. இன்னொரு காலகட்டத்துல ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவரும் டிஎம்கே, அவர் வச்சுக்கிட்டு ஓட்டுறாரு. அதுக்கு தேவைன்னா ஒரு பன்னெண்டு இசி மெம்பர், அதுல ஒரு ஆறு ஏழு பேர் படமே எடுக்காதவங்க உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு இசி மெம்பர் வச்சுக்கிட்டு ஒரு மூத்தவர்னு சொல்லி அவங்க இருபது வருஷமா சங்கத்திலே இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ப்ரொடியூசர்களுக்கு கரண்ட்ல என்னன்னே தெரியாது. இந்த ஒரு பன்னெண்டு பேர். அப்போ ஒரு புரட்சியும் ஒரு மாற்றத்தையும் ஒரு தயாரிப்பாளருக்கான பாதுகாப்பு எப்படி கிடையாது. அவங்க ஒரு பதினஞ்சு பேர் மட்டும் நல்லா இருக்கலாம். அதுக்காக கோடி கோடியா போட்டு பணம் எடுக்கிற தயாரிப்பாளர் நிலைமை. இதை கொண்டு போய் முதல்வர் கவனத்துக்கும் டெப்டி அவருடைய கவனத்துக்கு udhayanidhi கவனத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பல மெயில் நாங்க போட்டோம். நானே மெயில் போட்டிருக்கேன். ஏன் அரசாங்கம் இதை ஒரு நாள் கூட கூப்பிட்டு வச்சு பேசல? தவறே அவர் தான் சுட்டி காமிக்கிறோம். அவர் கூட்டு போய் உட்கார வச்சு மந்திரி அவர்கள் வந்து அவரோட மீட்டிங் நடத்தினா அவருக்கு என்ன தெரியும்? யாரு பிரச்சனை பண்றாங்க அவரோட கேட்கணும்ல. சார் இருநூத்தி உங்க ப்ரொடியூசர் எத்தனை பேர், மொத்த பேரும் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க, மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க, நான் வந்து என்ன குறைகள்னு கேட்கிறேன் அப்படின்னு வந்து நின்னாருன்னா செய்தித்துறை மந்திரி சூப்பரு. udhayanidhi அவர்கள் வந்து என்னதான் பிரச்சனை ப்ரொடியூசர் கூப்பிடுங்க. எத்தனையோ ப்ரொடியூசர் படத்துல அவர் நடிச்சிருக்காரு, அவரும் படங்கள் தயாரிக்கிறாரு, விநியோகம் பண்றாரு. அந்த இடத்தை ஃபில்பில் பண்றதுக்கே இவங்க உடலை உடனே யாருன்னா கேள்விகள் கேட்டாங்கன்னா இல்ல டிஎம்கே அகேன்ஸ்டா கேட்கறாங்க. இப்படி ஒரு மாய தோற்றத்தை அங்க போய் திணிச்சு அரசாங்கத்துக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு காரணம் இவர் தான்.
சோ இப்ப court பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல டிஎம்கேக்கு தான் சப்போர்ட் பண்ணுதா இல்ல எப்படி?
இல்ல court வந்து காமனா சொல்லியிருக்கு, இவங்க கோர்ட்டுக்கு போனோம்னா அவங்கள கோர்ட்டுக்கு வந்தாங்க. இது எதுக்கு அவங்க கோர்ட்டு நான் சொல்லுவோம், தலையே தலையிடக்கூடாது. ஆக்சுவலா court வந்து பைலா பிரகாரம் நீங்க வந்து எது ஒன்னா முடிவு பண்ணிக்கலாம். அரசாங்க நீதிமன்றம்லாம் இதுக்கு வந்து தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஒரு சமாதானம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம்ல ஊர்ல எல்லாம், அது போல வந்து நீங்க வச்சு சால்வ் பண்ணீங்க. சால்வ் பண்ணி யாரை வச்சு சால்வ் பண்ணுவீங்க? ஒட்டுமொத்த சினிமா வழிநடத்தக்கூடிய தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவரே தவறுன்னு சொல்லும் போது அவர் வச்சே திரும்ப பண்ணுன்னு சொன்னா இது அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கோ நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கோ போல. ஆல்ரெடி நிறைய கேஸ் போட்டு நீதிமன்றத்தின் மூலமோ நீதிபதி மூலம் தான் தேர்தலே நடத்தியிருக்கோம். இதையெல்லாம் கண்மூடி வேடிக்கை பார்ப்பதில் ஒட்டுமொத்த சினிமா தொடர்ந்து தயாரிப்பாளர் சங்கம் தான் பாதிக்கப்படுது, உறுப்பினர்கள் பாதிக்கப்படுறாங்க.
இப்ப court வந்து ஒரு மீடியேட்டர் வந்து அசைன் பண்ணிருக்காங்க. இப்ப அரசாங்க சைட்ல இருந்து என்ன பண்ணணும், இதுக்கான சொல்யூஷனா நீங்க இதை பாக்குறீங்க?
இல்ல அரசாங்கத்துல ஒரே ஒரு கோரிக்கை தான், நாங்க எல்லாம் குரூப்ல எல்லாரும் வாட்ஸ்அப்ல பேசுறோம். இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் டிஎம்கே பெயரை சொல்லி அவர் தவறான வழியில அரசாங்கத்தை பயன்படுத்தி பெயரை கெடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது. பைலா பிரகாரம் மூணு செயற்குழு போடலைனாவே நம்ம கலைக்கலாம், பொதுக்குழு நடத்தலைன்னா கலைக்கலாம். இரண்டு ஆண்டுகள் பொதுக்குழுவே நடத்தலை. ஒரு பொதுக்குழுவே நடத்தாம இவர் வந்து உட்கார்ந்துட்டே இருக்காரு. ஒரு பொதுக்குழு நடத்துறதுக்கே உங்களுக்கு பயப்படுறீங்கன்னா எப்படி இந்த சங்கத்தை நீங்க வழி நடத்துவீங்க? உறுப்பினர்களை சந்திச்சு ஒரு பொதுக்குழு நடத்துறதுக்கு பயப்படுறாங்க. பல முறை ஈசில சண்டை போட்டோம், நேரடியாக கேட்டுட்டோம், என்னங்க பிரச்சனை? பிரச்சனை உறுப்பினர்கிட்ட சொல்லுவோம், வரமாட்டாங்க. பொதுக்குழுவே நடத்தாம ஒரு இது நடக்குதுன்னா சார் பதிவுத்துறை இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஐஜி இருக்காருல்ல, ஏன் இது வரைக்கும் கணக்கு வழக்கே கொடு, ஏன் அந்த இது அரசாங்கம் தானே நடத்துறாங்க, ஏன் கேட்கல இது வரைக்கும் சங்கத்துக்கு? உடனே கடிதம் போடணும்ல, இது வரைக்கும் கணக்கு வழக்கு கொடுக்கல, இது வரைக்கும் அக்கௌண்ட் கொடுக்கல, சங்கத்துல வந்து செயற்குழு நடந்ததா, பொதுக்குழு ஏன் நடத்தல? இது வரலைனாவே ஆட்டோமேட்டிக்கா சங்கம் போயிடும். நானே தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கம் பேர் வச்சு ஏழு பேர் சேர்த்து நான் ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிடலாம் அதே பேர்ல. ஏன் கேட்க மாட்டாங்க? இங்கிருந்து ஒரு கடிதம் மெயில் போட்டு அதை தடுத்துட்டு அரசாங்க பேர் பயன்படுத்துறாங்க.
இப்ப நீங்க கலைக்கலாம்னு சொன்னீங்க, ஏன் கலைக்கல இன்னும்?
ம் யார் கலைக்கணும்?
இப்போ நீங்க தானே சொன்னீங்க பொதுக்குழு நடத்தலைன்னா கலைக்கலாம், இந்த மாதிரி குழு நடக்கல உறுப்பினர் கிட்ட சொல்லலைன்னா கலைக்கலாம், ரெண்டு வருஷம் இதான் பண்ணாங்கன்னா, அப்ப ஏன் கலைக்கல இன்னும்?
யார் கலைக்கிறது? யாரு?
தலைவர் தானா மறுபடி?
தலைவர் இல்ல, மொத்த உறுப்பினரும் ஒன்னா சேரணும். இதை கொண்டு போய் எங்க கொடுக்கணும்? கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும். அதனால இவங்க பதவி ஓட்டிடுவாங்க. இதை தான் அவங்க எதிர்பார்க்கறது. சங்கத்துல இருந்த ஒரு பத்து பத்து கோடி ரூபாய் நிதியை வந்து இதே போல தவறா வந்து விஷால் வந்து பயன்படுத்தி அந்த பண்டு மூத்த உறுப்பினர்கள்லாம் சேர்த்து வச்ச பண்டு பத்து பத்து கோடி ரூபாய் காலி பண்ணிட்டார். அவர் மேல அன்னைக்கு நடவடிக்கை இருந்தா இன்னைக்கு முரளி அவர்கள் பயந்திருப்பார். தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அகேன்ஸ்டா ஒரு பெப்சி வந்து இவ்வளவு தொழிலாளர்கள் சேர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அரசாங்கம் இமிடியட்டா கூப்பிட்டு தயாரிப்பாளர்களை கூப்பிட்டு பேசணுமா இல்லையா? பேசினாங்களா? கூப்பிடவே இல்லையே, காது கொடுத்து கூட வாங்கல.
சோ இப்ப அடுத்ததா வந்து இந்த சொல்யூஷன், இதுக்கான முடிவுன்றது என்ன?
சொல்யூஷன் ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்ப தேர்தல் வரணும், பொதுக்குழுவே நடத்தல, பொதுக்குழு போட மாட்டாரு, பொதுக்குழு இமிடியட்டா போடணும், பொதுக்குழு போட்டு உறுப்பினர்கிட்ட நம்ம கேட்கணும். அடுத்து தேர்தல் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து வரவங்க நல்லவங்களை தேர்ந்தெடுத்து திரும்ப இது போல ப்ராப்ளம் இல்லாம எல்லா சங்கங்களையும் ஒன்றிணைத்து செயல்படுத்தக்கூடிய திறமைப்படுத்த ஒரு தலைவர் வேணும்.
ஓகே
அப்படி வந்தாதான் இந்த சினிமா காப்பாற்றப்படும்.
ஓகே இப்போ T F P C இருக்கிற உறுப்பினர் எல்லாருமே ஒத்துமையா இருக்காங்களா இந்த விஷயத்துல?
எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் என்ன பாக்குறாங்க, இப்ப இருக்கிற உறுப்பு ஜெயிச்சு வந்திருக்குங்களே பாதிக்கு மேல வந்து இவர் எதுவுமே செயல்படுன்ற மனவேதனை வெளியில சொல்லலை. என்ன போல ஒரு நாலு பேர் பேசுறோம், அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு ஒரு பத்து பேர் அமைதி காக்குறாங்க.
உள்ளுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு செயற்குழு படும் போது அவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. அதெல்லாம் வீடியோ எடுத்து பார்த்தா அரசாங்கத்துக்கு அவ்வளவு கெட்ட பேர் வரும். அர்ஜென்ட் ஒரு பொதுக்குழு ராதா பார்க்கிங்ல போட்டு நானூறு பேர் ஒன்னா சேர்றோம். பொதுக்குழு போடுறது தலைவர், முடிவு எடுக்கிறது ஈஸியில தலைவர். பொதுக்குழுக்கு வந்து ராதா பார்க்கிங் செக்ல சைன் பண்ணி சங்கத்துடைய பணத்தை அனுப்புறது தலைவர். ஆனா அந்த பொதுக்குழு என்ன என்ன எனக்கு தெரியாம பொதுக்குழு நடத்துறாங்கன்னு ஒரு வரக்கூடிய உறுப்பினரை தடுக்கிறார், பதவியில் இருக்க செயற்குழு உறுப்பினரை தடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அன்னைக்கு எட்டு லட்சம் ரூபாய் சங்கத்தினுடைய பணம் செலவாகுது. பொதுக்குழு நடத்துது, முந்நூறு பேர் வந்து கலந்துக்கிறாங்க, ஆதங்கத்தை சொல்றாங்க. அதுலயே ரெண்டு துணைத் தலைவர் கலந்துக்கிறார், தமிழ்குமரன் கலந்துக்கிட்டு இது வரைக்கும் நம்ம ஒரு ஒன்றரை வருஷமா எந்த வேலையுமே நடக்கல அப்படின்னு அவரே அவரே அனௌன்ஸ் பண்றார். ரெண்டு செயலாளர்கள் கலந்துக்கிறாங்க அவங்களுடைய ஆதங்கத்தை. ஆனா திரும்ப ஒரு ஒரு வருஷம் ஓட்டிடுறாங்க. இங்க பதவி தான் தேவைப்படுது. சங்கத்தை பத்தியோ உறுப்பினர்கள் பத்தியோ தமிழ் சினிமா பத்தியோ கவலைப்படக்கூடிய இடத்துல ஒரு சிலர் இல்லாதனால இப்ப வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல போய் நிற்கக்கூடிய நிலைமைக்கு தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு.
சோ வந்து இதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டீங்க. சோ தலைவருக்கும் உறுப்பினருக்குமே வந்து ஒரு மன விஷயம் இருக்குன்னா அது எப்படி அடுத்து என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.